வணக்கங்க. புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்களுக்கு என்னென்ன தேவைகள்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. ஆரம்பத்தில் நம்மளுக்கு மண் ரொம்பவே முக்கியங்க. கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கில் வெறும் பூச்செடிகள் மட்டும் வளர்த்துறோம்னா பக்கத்தில் எங்காச்சும் கிடைச்சா நம்ம சும்மாவே வாங்கிக்கலாங்க. நம்ம மாடி தோட்டம் வைக்கிறோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது க்ரோ பேக்காச்சும் வச்சாதாங்க நம்ம காய்கறிகள், கீரைகள், கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச பூச்செடிகளெல்லாம் வைக்க முடியுங்க. அதுக்கு வந்து நம்ம மண் வந்து விலைக்கு வாங்கி தாங்க ஆகணும். செம்மண்ணாக வாங்கிட்டோம்னா ரொம்பவே நல்லா வளர்ச்சி இருக்குங்க. அந்த மண் நம்மளுக்கு விலைக்கு வாங்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வீடு கட்டுறவங்க அஸ்திவாரம் எடுப்பாங்க. அந்த மண் கூட கேட்டோம்னா அவங்க கொடுப்பாங்க. அந்த மண்ணை வாங்கி அது கூட நம்ம தொழு உரங்கள் கலந்து செடிகள் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா நம்ம மண் விலைக்கு வாங்கி தாங்க ஆகணும். க்ரோ பேக்கெல்லாம் விலைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற அரிசி பை சாக்குகளே வச்சுக்கலாம். உடஞ்ச பிளாஸ்டிக் டப்பாக்கள் இதை வச்சே செடிகள் ஆரம்பிக்கலாங்க. அப்படி நம்மக்கிட்ட அரிசி சாக்குகள் அதிகமாக இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைகளில் கேட்டாவே அரிசி சாக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கியே நம்ம ஆரம்பத்தில் மாடி தோட்டம் ஆரம்பிச்சுக்கலாங்க. உரங்கள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் எப்படியும் மாடு வளர்த்துறவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டோம்னாவே உரம் கொடுப்பாங்க. மக்கி போன உரமாக வாங்கி நம்ம மண்ணில் கலந்து செடிகள் வைக்கலாங்க. கம்மியான விலைக்கே கொடுப்பாங்க, இல்லை சும்மா கூட கொடுப்பாங்க. அதை வாங்கியே நம்ம ஆரம்பத்தில் மாடி தோட்டம் ச ஆரம்பிக்கலாங்க. எடுத்த உடனே உரங்களும் விலைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எங்கேயுமே மாட்டு உரமோ ஆட்டு உரமோ கிடைக்கல அப்படின்னா மண்புழு உரம் நம்ம விலைக்கு வாங்கி மா ஆரம்பத்தில் மாடி தோட்டம் ஆரம்பிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலையே காய்கறி கழிவு உரங்கள் தயாரித்து செடிகளுக்கு போடலாங்க. ஸ்டாண்டு வந்து நம்ம எடுத்த உடனே விலை கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்க முடியாதுங்க. அதனால நம்மளுக்கு ஈஸியாக எந்த இதை வச்சு செடிகள் வைக்க முடியுமோ அந்த ஸ்டாண்டில் வச்சு செடிகளை வைக்கலாங்க. நேரடியாக நம்ம தரையில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு சின்ன கல்லாச்சும் வச்சு அது மேலே செடிகள் வைக்கும்போது நம்ம மாடி பாதிக்காமல் இருக்குங்க. விதைகள் அப்படி தான் கீரை விதைகள் நம்ம ஆரம்பத்தில் வாங்கி நிறையா போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு என்னென்ன கீரைகள் தேவையோ கீரைகளை முக்கியமாக போட்டுக்கலாங்க. ஏன்னா கீரைகளுக்கு அதிகமாக மருந்தடிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் கீரைகளை முதல்ல விதைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறமா நமக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அந்த காய்கறிகள் விதைகளையும் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச பூச்செடிகள் வச்சுக்கலாங்க. அப்புறம் பழமர செடிகளெல்லாம் ஒட்டு ரகமாக வாங்கி வச்சா உடனே காய்க்குங்க. நாட்டு ரகம் வைக்கும்போது அது ரொம்ப மெதுவாக தான் காய்க்கும். நிறையா உரங்கள் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க. மாடி தோட்டம் வைக்கும்போது நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. டெய்லி ஒரு மணி நேரமாச்சும் நம்ம மாடி தோட்டத்துக்கு நம்ம டைம் செலவு பண்ணணுங்க. அப்போ தான் செடிகளையும் நம்மளால் நல்லா பராமரிக்க முடியும். காய்கறி விதைகள் வந்து பச்சை மிளகா, க தக்காளியெல்லாம் நம்ம வீட்டில் சமையலுக்கு இருக்கிற அந்த விதைகளை போட்டாலே போதுங்க. பச்சை மிளகா விதையும் காஞ்ச மிளகா விதை, அந்த உதிர்ந்துருக்கிற விதையை போட்டால் ம பச்சை மிளகா செடி சூப்பராக வந்துடுங்க. தக்காளியும் நல்லா பழுத்த தக்காளியாக புளி பிழிஞ்சு விட்டோம்னா அதில் நாற்றுக்கள் வரும். அதை எடுத்து தக்காளி செடியும் நட்டுக்கலாங்க. மற்ற காய்கறி விதைகள் நம்ம கடைகளில் வாங்கிக்கலாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து தோட்டக்கலைத்துறையில் வந்து குறைஞ்ச விலைக்கே க்ரோ பேக்கு, தேங்காய் நார், விதைகள், உரங்கள், உயிர் உரங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி நம்மளுக்கு கிடைச்சா அந்த மாதிரி கிட்டேயும் நம்ம வாங்கி மாடி தோட்டம் ஆரம்பிக்கலாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சமாகவே ஆரம்பித்தா போதுங்க. போக போக நம்மளுக்கு எந்த அளவுக்கு வசதி இருக்குதோ அந்த அளவுக்கு க்ரோ பேக்குகள் வாங்கிக்கலாம். நிறையா செடிகளும் வச்சுக்கலாங்க. முதல்ல வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் துணி காய போடுறக்கு, நம்ம பொருட்கள் காய போடுறக்கெலாம் இடங்களை விட்டுட்டு மீதி இடத்துல நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான செடிகளை வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.